அண்ணாமலை ஊருக்குள்ளேயே உனக்கு மட்டும்தான் யாரை வேணாலும் என்ன வேணாலும் எப்படி வேணாலும் பேசலாம் அப்படின்ற தகுதியும் உரிமையும் இருக்கு. நீ இஷ்டத்துக்கு யாரை வேணாலும் என்ன வேணாலும் பேசுவ. பதிலுக்கு எவனாச்சும் ஒருத்தர் திருப்பி பேசிட்டா இவன் யார் யா என்ன பேசுறதுக்கு, இவனுக்கு என்ன தகுதி இருக்கு, என்ன அருகதை இருக்கு என்ன பேசுறதுக்கு, அந்த அதிகாரத்தை இவருக்கு யாரு கொடுத்தா அப்படின்னு சொல்லி அப்படியே தாய் கிழவி மாதிரி தலையிலே அடிச்சுக்குவியல்ல. அதையும் மீறி யாராச்சும் ஒரு ஆள் உடைய பேசிட்டா உடனே தற்குறின்னு ஒரு போர்டை மாட்டிட்டு பாட ஆரம்பிச்சிருவான் அவருக்கு. இதெல்லாம் ஒரு ஆள் இது என்னைய பேசுதுன்னு. அதெல்லாம் ஓகே. ஊடால எதையோ ஒரு வார்த்தையை ஒன்று விட்டியே, என்னது அது? ஆ, நமக்கு திமுகவும் ஒண்ணுதான் அதிமுகவும் ஒண்ணுதான். பாரபட்சம் பார்க்காம ரெண்டு பேரையும் பிரிச்சு தமிழ்நாட்டை விட்டு ஓட விடணும், திராவிடத்தை ஒழிக்கணும்டா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாசகவோட காவி கொடி தமிழ்நாடு பூரா பரவணும், பரவும் இருக்கும். இதுக்கு நான் பதில் சொல்ல வேண்டாம், ஐயா கலைஞர் பதில் சொல்லியிருந்தா எப்படி இருக்கும்? தம்பி, உலகத்தில் உள்ள கடல்கள் அனைத்தும் தண்ணீர் வற்றி ஆவி ஆனாலும் ஆகலாம். ஒரு நாளும் ஒரு பொழுதும் தமிழ்நாட்டில் கலகம் இருக்கும் வரை காவி ஆளவே முடியாது.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பி. அண்ணன் அண்ணாமலையும் ஐயா எடப்பாடியாரும் ஒன்னா ஒட்டி உறவாடும் போது உள்ளுக்குள்ள ஒருத்தரை பத்தி அசிங்க அசிங்கமா பேசிப்பாங்க. அப்பயே அப்படின்னா இப்ப வேறையா போயிட்டாங்க. கேட்கவா வேணும், இஷ்டத்துக்கு இறங்கி விளையாடுறாங்கன்னு வைங்களேன். இன்னும் கொஞ்ச நாள்ல வெளிப்படையாவே கெட்ட வார்த்தை சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு அந்த அளவுக்கு உச்ச கட்டத்துக்கு போயிருக்கு. இப்போ அண்ணாமலை அண்ணே அந்த பொதுக்கூட்டத்தில் அடிக்கடி பேசின ஒரு வார்த்தையை நம்ம காதுக்குள்ள கொட்டாஞ்சிக்கிட்டே இருக்கு. நான் ஒரு விவசாயி மகன், அதுவும் மானமுள்ள ஒரு விவசாயி மகன். நீங்க மட்டும்தான் விவசாயி மகனா? ஐயா edappadi palanisamy என்ன அம்பானி மகனா என்ன? ஐயா ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில் இருக்க தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பேர் விவசாயி மகன் தான், விவசாயம் தான் பார்த்தாங்க. இப்ப ஆளாளுக்கு சேஞ்ச் ஆகி போயிட்டாங்க. எங்கேயா விவசாயம்? எங்களுக்கு சொல்லணும்னு ஆசையா தான் இருக்கு, நானும் விவசாயி மகன்ட்டு. பார்க்கவா வர்றிய? விவசாயம் பார்க்குறேன், எவனாச்சும் ஒருத்தன் நிம்மதியா இருக்கானா? அவனுக்கு வேண்டியதை கேட்டாதான் அடிச்சு துரத்துறியல, எவ்வளவு பேரை கொண்டு இருப்பீங்க, அதுக்கெல்லாம் கொஞ்ச நாள் வருத்தப்பட்டிருப்பீங்களா? ஆனா இப்ப பேசும்போது மட்டும் விவசாயி மகன் படத்தை பார்த்துட்டு வேணா உட்கார்ந்துருக்கலாம் விவசாயி மகன்ட்டு, வேற எதுவும் கிடையாது. எந்த இடத்துல விவசாயி நிம்மதியா இருக்கேன், எந்த இடத்துல விவசாயி நிம்மதியா பொழைக்க முடியுது? பொழைக்க எங்க விட்டிய முதல்ல அதை சொல்லுங்க. அதுக்கப்புறம் இனிமே இந்த மேடல் விவசாயி மகன்ற பேச்செல்லாம் பேசக்கூடாது.
விவசாயத்துக்கு ஏதாச்சும் பண்ணி விட்டு இங்க இருக்கிறவங்க எங்க விவசாயத்தை பாதுகாத்து விவசாயியை பாதுகாத்து இவங்க தான் எங்களை நல்லா வச்சிருக்காங்கன்னு இங்கேருந்து குரல் வரணும். அன்னைக்கு வேணா பெருமையா நீங்க சொல்லிக்கங்க, நானும் ஒரு விவசாயி மகன். அது வரையும் வாயே திறக்கக்கூடாது. விவசாயத்துக்கு உங்களுக்கு விவாகரத்தாகி ரொம்ப நாள் ஆச்சு, சரியா? அப்புறம் ஐயா எடப்பாடியார் வந்து இதை ஆரம்பிச்சாராம் பார்த்தீங்கன்னா கிடையாது. ஆரம்பத்துலேருந்து ஆரம்பிச்சது அண்ணன் அண்ணாமலை தான். அவர் இவரை அசிங்கமா பேசுறது, பதிலுக்கு இவங்க அவங்கள அசிங்கமா பேசுறதுனாலும் கண்டனம் தெரிவிக்கிறதும் ரெண்டு நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. இப்ப உச்சகட்டமா என்னாச்சு, ஐயா எடப்பாடியார் ஸ்ட்ரைட்டாவே, ஆனா நல்லா தெரிஞ்சுக்க, பாசகவா அவர் எதுவுமே பேசல. இப்ப வரைக்கும் அவர் பாசகவை பேசலை. அவர் பேசுனது அண்ணாமலை அண்ணனை பத்தி மட்டும்தான். அண்ணாமலை அண்ணனை எப்படின்னு பேசியிருக்காருன்னா, ஏங்க இவரெல்லாம் ஒரு எப்படிங்க தலைவராக ஏத்துக்க முடியுது? ஏன்னா நேரடியா ஒண்ணுமே உழைக்காம எந்த உழைப்பும் போடாம அரசியல்னா என்னன்னு தெரியாம நேரடியா வந்து தலைவர் பதவியில உட்கார்ந்தவருக்கு அவ்வளவுதான் தெரியும். அவருக்கு ஒரு வியாதி ஒண்ணு உண்டு. அதான் இந்த மைக்கை கண்டா மனுஷன் அப்படியே வெறி பிடிச்சு போயிடும். என்ன பேசுவார்னு அவருக்கே தெரியாது, அந்த அளவுக்கு ஆகி போயிடும். எதையாச்சும் பேசுறது பூரா பொய். என்ன பிரச்சனைனா அவர் பேசுறது உண்மைன்னு அவர் உள்ளுக்குள்ள நம்பி பேசுவார். பொய்ன்னு அவருக்கு தெரியலன்னா பரவாயில்ல, தெரிஞ்சேதான் பேசுவார், ஆனா உண்மை மாதிரியே பேசுவார்னு வைங்கள. அதனால இவரை பத்தி எல்லாம் பெருசா எதுவும் கேட்காதீங்க. இவ்வளவு தூரம் தமிழ்நாட்டை காப்பாற்ற போறேன் காப்பாற்ற போறேன் காப்பாற்ற போறேன்றார்ல, எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வந்து தலைவரை மூணு வருஷம் ஆச்சு இல்ல, மூணு வருஷம் ஆன இந்த மூணு வருஷத்தை தமிழ்நாட்டுக்கு என்னத்தை தூக்கி கொண்டாந்து கொடுத்துருக்காப்புல? அவர் கேட்கிற கேள்வி நியாயம். தமிழ்நாட்டுக்கு என்னத்தை தூக்கி கொண்டாந்து, ஐயா வேண்டாம், இந்த எம்பி எலெக்ஷன்ல நான் ஐநூறு நாள்ல நூறு திட்டம் பண்ணுவேன்னு அப்படி இல்ல, ஐநூறு நாள்ல நூறு திட்டம் வேண்டாம், இந்த அஞ்சு வருஷத்துல அஞ்சு திட்டத்தை கொண்டு வர சொல்லுங்க பார்ப்போம். அவர் சொன்ன திட்டத்தை வேற எதுவும் வேண்டாம், நல்லா தாராளமா அவரே கிரெடிட் எடுத்துட்டு போகட்டும். இதை எந்த கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கவே வேண்டாம். இவர் போராடி சண்டை போட்டு சட்டையை கிழிச்சு வாங்கிட்டு வந்தாருன்னே வச்சுக்கோமே, அதை கொடுக்க சொல்லுங்க. இப்படி ஒன்னத்துக்குமே எந்த அரசியலும் தெரியாது, அடிப்படை அறிவும் கிடையாது. இதை கொண்டாந்து உள்ள உட்கார வச்சுட்டு ஏன் நம்ம உசுரை வாங்குறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லாம சொல்லிட்டு போயிட்டார் ஐயா எடப்பாடி. நல்லா தெரிஞ்சுங்க, ஐயா எதுவுமே பேசாதப்பயே அண்ணன் என்னென்னமோ பேசுவார். இப்ப ஐயா இவ்வளவு பேசியிருக்காரு, அண்ணன் சும்மா இருப்பாரா? அவருக்கு ஒரு திட்டுறதுக்காகவே ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டிருக்காங்கன்னு வைக்க, அதான் நடந்திருக்கு. அந்த பொதுக்கூட்டத்தில் ஐயா எடப்பாடியாரை எப்படி இது வரைக்கும் யாரும் எந்த ஒரு தலைவரும் தமிழ்நாட்டில் இன்னொரு தலைவரை இப்படி சொன்னது கிடையாது. டீசெண்டா சொல்லியிருக்காங்க, இல்லைன்னா இல்லை, நேரடியா பர்சனல் அட்டாக்கிங் பண்ணது கிடையாது. தற்கூரி அப்படியே போட்டு ஏன்டா தற்கூரி பேல அப்படின்ற மாதிரியே பேசியிருக்காப்புல. அதான் நான் எப்படி உழைச்சி வந்தனா உழைக்காம வந்தனான்றது எனக்கு தான் தெரியும். கவுந்து காலை பிடிச்சி வந்தவங்கள்ட்டெல்லாம் என்னை நீங்க பேச, ஆனால் எதுக்கு எடுத்தாலும் ஏன் அதையே பண்றாங்க? ஐயா ஐயா எடப்பாடியார் சொன்னது அது கிடையாது. உழைச்சி வர்றதுன்றது நான் கிளை செயலாளர் பொறுப்புலேருந்து அடிப்படை தொண்டர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமா உண்மை அது. அதாவது அவரு பதவிக்கு அந்த பர்டிகுலர் பதவிக்கு எப்படி போனாருன்றதை விட அந்த பதவியை வாங்குற அந்த இடத்துக்கு எப்படி வந்தாருன்றது அவர் சொன்னார். உழைச்சு வந்தது, வேற எதுவும் இல்லை. இப்ப அவ கேட்டது அந்த கட்சியில மூத்த தலைவர்கள் ஒருத்தர் கூடவா இல்ல, அரசியல் தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க கூடவா இல்ல, அண்ணாமலையை தூக்கி கொண்டாந்து தலைவரா போற அளவுக்கு அப்படின்னா உள்ளுக்குள்ள அவர் என்ன பண்ணியிருந்தாரு, யார்கிட்ட காக்கா பிடிச்சிருந்தாரு, யாரை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருந்தாரு, அதெல்லாம் தான் கேட்டிருக்காங்க. இப்ப அண்ணாமலை அடிக்கடி ஊழல் கட்சி ஊழல் கட்சி திராவிட ஊழல் எல்லாத்தையுமே பேசுறாரு, ஒன்றும் தப்பு கிடையாது. அப்புறம் என்ன இதுக்கு என் கூட கூட்டணி வச்சிருந்தேன்னு கேட்கிறாப்புல ஐயா எடப்பாடியார். அவர் கேட்கறது நியாயம் தானே? உனக்கு தான் தெரியும்ல நாங்க எப்படி, அதான் அந்த கூவத்தூர் மேட்ரு எல்லாத்தையும் சொல்றாரு அண்ணாமலை அண்ணன். கூவத்தூர்ல எப்படி எப்பேற்பட்ட கட்சியை எப்படி கூட்டி கொண்டாந்து இந்த இது பிட்டிங் சென்டர் மாதிரி ஆக்கி வச்சிருக்காங்க, ஏலத்துல எடுக்கிறாங்க, அந்த அளவுக்கு ஆகி போச்சு அந்த கட்சியோட நிலைமை. அது அந்த அளவுக்கு முதல்ல ஆக்கி விட்டது யாருன்றது தெரியல, அது அந்த இடத்துக்கு கொண்டு போய் தள்ளது யாருன்றது தெரியல. கட்சியை காப்பாற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் அந்த இடத்துல ஒரு கட்சினா உள்ளுக்குள்ள போட்டி இருக்கத்தான் செய்யும். இப்ப இங்க நம்ம தமிழ்நாடு மா பாஜக எடுத்துக்கோமே, அங்கே மாநில தலைவர் போஸ்ட் முடிஞ்சிச்சுன்னு வைங்க, ஒரு வேலை ஒரு பேச்சுக்கு சொல்றேன், இல்ல இப்ப அந்த போஸ்ட் காலியாகுது, யாருக்காச்சும் ஒருத்தர் போடுவாங்கன்னு எல்லாம் தியான நிலைமைக்கு போயிடுவாங்களா, இல்ல எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்கன்னு ஆளை போயிட்டு கேட்பாங்களா? இல்ல அந்த இடத்துல போட்டி இருக்குமா இருக்காதா? ஒண்ணுமே இல்லாத ஒரு கட்சிக்கு தலைவர் போஸ்டுக்கே இவ்வளவு போட்டி வர்றப்ப தமிழ்நாட்டில் ரெண்டாவது பெரிய கட்சி, உண்மைதான் ரெண்டாவது பெரிய கட்சி, அந்த கட்சிக்கு அந்த போட்டி இல்லாம இருக்குமா என்ன? உள்ள அதுதான் அரசியல். அது உள்ளுக்குள்ள அவங்க உள்ளுக்குள்ள என்னென்னமோ பண்றாங்க. அதுக்கு அவர் சொல்ற கூவத்தூர்ல இவ்வளவு பண்ணிருக்காங்க, இவ்வளவு அட்டூழியம் பண்ணிருக்காங்க, இவ்வளவு ஊழல் பண்ணிருக்காங்க. எடப்பாடியார் அதைத்தான் இழுத்து பிடிச்சி கேட்கிறார், நான் தான் அவ்வளவு பண்ணல, நீ தான் மானம் உள்ளவனாச்சே, உனக்கு தான் ரோஷம் பொத்துக்கிட்டு வருமே, எதுக்கு என் கூட வந்தீரு கேட்கிறாப்புல. அப்ப எல்லாத்தையும் உதுத்து புட்டியலா? அன்னைக்கு உங்ககிட்ட எதுவுமே இல்லையா? அந்த வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே உங்களுக்கு இல்லையா? அப்போ உங்களுக்கு எங்களோட இது தேவைப்பட்டதா? அது இருந்தாத்தான் உங்களால் தமிழ்நாட்டில் வந்து ஓரமாக உட்கார முடியும் ஒரு நாலு சீட்டில் அப்படின்னு. இதெல்லாம் ஐயா எடப்பாடியாரோட மைண்ட் வாய்ஸ், நான் எதுவும் சொல்லலை. அவரோட மை அவருக்கு அவர் கேட்டதுல என்ன தப்பு? உடனே அங்கே போயிட்டான். கிட்டத்தட்ட இப்போ எடப்பாடியார் எப்படி ஆயிட்டான்னா, அவர் ஒரு அக்யூஸ்டுன்னு சொல்லி மறுபடியும் இதுக்கு அவர் எப்போ பார்த்தா அண்ணனுக்கு அதுதான் வேலை. சிலுவம்பாளையத்தில் ஏதோ ஒரு மர்டர் நடந்துச்சு, அந்த மர்டர் கேஸில் வந்து ஒரு ஆள் உள்ளே போச்சு, அதுக்கப்புறம் கை காலில் விழுந்து அந்த ஆள் கேஸை வாபஸ் வாங்கி மறுபடியும் எலெக்ஷன் நின்று தோத்து போச்சு. அவரு தான் அந்த குழந்தையே இவருதாப்பா அப்படின்னு ஐயா எடப்பாடியார் கேட்குறாப்புல.
கை நீட்டு சொல்றாப்புல, இவர் தான் கொலகாரன்டாப்புல. ஒரே வார்த்தை, எடப்பாடியார் கொலகாரன். இந்த ஹிஸ்டரியெல்லாம் எனக்கு தெரியாதா? அவரு இல்லை, ஒருவேளை கொலகாரன்னா நீங்க எடுத்து ஏதாவது ஏன் ஐபிஎஸ் எனக்கு புரியலை. ஒன்று ஐபிஎஸ் வேலையை பாருங்க, இல்லாட்டி இந்த வேலையை பாருங்க, ஏதாச்சும் ஒரு வேலையை ஒரு நேரத்தில் பாருங்க. ஒரே நேரத்தில் எல்லா வேலையும் பார்க்க முடியாது. அவ்வளவு தூரம் ஐயா எடப்பாடியாரோட கொலை லிஸ்ட் எல்லாம் எடுத்து கேட்குறீங்களா? உன் கட்சியில் எத்தனை பேர் இருக்காங்க? பதிலுக்கு அவர் இப்போ கேட்பார், வேற எதுவும் இல்லை. ஏன் இதை நோன்றி இல்லை, நான் இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் நோன்றி இல்லை, தப்பு இல்லை, நோண்டலாம். ஆனால் இன்னைக்கு கரண்ட் ட்ரெண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்க கட்சியில் இருக்க லிஸ்ட்டை எடு, அதில் எவ்வளோ பேர் மேலே எவ்வளவு கேஸ் இருக்குன்றது நம்மளும் பார்ப்போம். ரொம்ப வேணாம், ஆருத்ரா கேஸு பக்கத்தில் உட்கார்ந்துருக்காரு அமர் பிரசாத் ரெட்டி, அவரையும் சேர்த்து கூப்பிடு, எல்லாரையும் கேட்போம். யார் யார் இருந்தா இப்போ கூட ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உள்ள போனாங்களே அஞ்சல் அம்மா, அவங்க யாருன்னு தெரியும்ல. அவங்க இல்லை, நீ கேட்கலாம் பதிலுக்கு, எல்லா கட்சியிலையும் இல்லையா, எல்லா கட்சியிலையும் உங்க கட்சி தான் சுத்தமான கட்சியாச்சே, மெயின் தலையே அங்கேதானே உட்கார்ந்து இருக்கு. இன்னும் எவ்வளவு பேர் உள்ளுக்குள்ள உங்க பேரை சொல்லி எவ்வளவு பேர் நில மோசடி பண்ணியிருக்காங்க, பண மோசடி பண்ணியிருக்காங்க, எவ்வளவு பேர் பிள்ளைகளோட கற்பழிச்சிருக்காங்க, பலான வீடியோ நிறைய வந்திருக்கு. பிரஜ்வல் ரேவண்ணா காது கேட்குதா இல்லையா அப்படின்னு எல்லாத்தையும் அங்கே உட்காந்து பேச ஆரம்பிப்பாங்க இனிமேல். சரியா? அது எல்லாத்துக்கும் பயங்கரமாக தயாராக இருக்கும். அப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஐயோ அல்டிமேட், இதை விட்டால் நமக்கு வேற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தில் நாற்பது நமதே. இங்கேருந்தான் ஒரு ஆள் சொல்லிட்டு போச்சு. மறுபடியும் நாங்கள் கேட்குறோம், ஆனால் எதுக்கெடுத்தாலும் எழுதி வச்சுக்க எழுதி வச்சுக்க எழுதி வச்சுக்கணும். எவ்வளவு தான் நாங்கள் லைப்ரரியாக வச்சுருக்கோம், எவ்வளோ தூரம் எழுதி நோட்டு போட்டு எஃப்ஐஆராக போடுறது, இவ்வளோ இந்த நேரத்தில் இந்த தேதியில் அன்னை இவ்வளவு சொல்லியிருக்காரு, நீ சொன்னதில் எப்படியும் பொய் தான் சொல்ல போற. இதை நான் சொல்லலை, எடப்பாடியா சொல்றாரு, வாயை திறந்தாலே பொய், எது உண்மை எது பொய்ன்னு தெரியாத அளவுக்கு பேசிட்டு இருக்காப்புல அண்ணாமலை. இதையெல்லாம் வந்து நம்ம உள்ளுக்குள்ள விட்டதே தப்பு, ரொம்ப தப்பு அப்படின்னு அவர் அந்த பக்கம். இந்த பக்கம் அண்ணாமலைன்னு இதை இவங்களெல்லாம் நான் தலைவராகவே ஏற்றுக்கலை, இதெல்லாம் வந்து ஒரு ஆளாகவே நான் மதிக்கலை, கிட்டத்தட்ட அப்படித்தான். இப்போ அவர் என்ன சொல்லிட்டா அப்படின்னா, இந்த இடம் கொஞ்சம் கிரிட்டிக்கலான இடம், நம்ம இந்த தடவை மூணாவது இடத்துக்கு வந்திருக்காங்க, இவங்களை எப்படியா நாலாவது இடத்துக்கு தள்ளணும். உண்மையிலே இந்த இடம் வந்து ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய இடம். ஏன்னா அந்த இடத்துல தான் ரொம்ப லாக் ஆகி உட்கார்ந்துருக்காங்க ரெண்டு பேரும். இப்போ எப்படி கண்டிப்பாக அவங்க வந்து சண்டை போட்டே தீர வேண்டிய ஒரு கட்டாயம். அந்த ரெண்டு இல்லை மூணு இல்லை அப்படின்னா ரெண்டுக்கு வந்தே ஆகணும், இல்லைன்னா இந்த பேச்சையெல்லாம் கேட்டு தான் ஆகணும். ஒருவேளை நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்து இவங்க எந்த இடத்துலையுமே இவங்களை வந்து உள்ளே விடாமல் மூணாவது நாலாவது தள்ளி இருந்தாங்கன்னா, ஒருவேளை தள்ளி இருந்தாங்கன்னா இந்த வாயி இந்த பேச்சு இந்நேரத்துக்கு வந்திருக்காது. இப்போ ஐயா எடப்பாடியா சொல்றாருல, அண்ணாமலைக்கு வந்து இதுவே இன்வெஸ்ட்மெண்ட்டே வாயும் நாக்கும் தான்ட்டு. அந்த நாக்கையும் வாயையும் நீங்கள் வந்து ஃப்ரீயாக விட்டதுக்கு நீங்கள் தான் காரணம். ஒழுங்கா உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க ஒழுங்கா வேலை பார்த்து யாரையும், ஏன்னா அடுத்தவங்களை பேச விடுறதுக்கான அந்த வாய்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாய்ப்பை நம்ம தான் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். அவங்க ஒன்றும் அந்த வாய்ப்பை தட்டி பறிக்கலை. நீங்கள் கீழே இறங்குறதுனால அவங்க வாய் மேலே ஏறி போகுது. இப்போ கேட்டு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது.
ஆனால் இப்போ மறுபடியும் உட்காந்து எனக்கு மேலிடத்துலேருந்து இதுதான் போட்டு அனுப்பிச்சிருக்காங்க, திராவிடத்தை ஒழிச்சு தமிழ்நாட்டிலேருந்து இது பண்ணணும், இது அண்ணாமலைன்னு சொல்கிற பேச்சு. ட்ரை பண்ணுங்க. இது வரைக்கும் எவ்வளவோ பேர் எவ்வளவோ கேட்டாங்க, பார்த்தாங்க, முட்டுனாங்க, மோதுனாங்க, கடைசியில் போயிட்டு மூலையில் உட்காந்துட்டாங்க. இருந்த இடம் தெரியாமல் அழிஞ்சு போயிட்டாங்க. தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? அது அது அதோட ராசி அப்படி. இந்த கந்தசாமி படத்தில் அந்த வில்லன் சொல்லுவான்ல, எவன்கிட்ட இவன் கையை கேட்டாலும் அவனுக்கு நேரம் சரியில்லாமல் போயிடுதுன்னு. அதே மாதிரி தான் இங்கேயும் எவ்வளோ பேர் ட்ரை பண்ணா, ட்ரை பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லை, நல்லா இடிங்க. ஏன்னா எந்த அளவுக்கு வந்து ஆப்போசிட்டில் ஓரளவுக்கு வந்து எதிர்ப்பு இருக்குதோ அப்போ இன்னும் கொஞ்சம் பலமாயிட்டே போகிறது இதோட ஹிஸ்ட்ரி. எப்போ பார்த்தாலும் எவ்வளவோ பேர் இறங்கிட்டாங்க. ஐயா எம்ஜிஆர் இறங்கினாரு, ஜெயலலிதா இறங்கினா, எவ்வளவோ பேர் இறங்கியிருக்காங்க. எவ்வளோ இறங்கினாலும் இங்கே உங்களால் அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு பின்னாடி வேணால் இதே மாதிரி கடைசி வரையும் கத்திக்கிட்டு இருக்கலாமே தவிர இதை உங்களால் தூக்கி நிப்பாட்டி நாம வந்துடலாம். ஆனால் ஒருவேளை இதே ஸ்பீ அதே நேரத்தில் வர இதெல்லாம் ரொம்ப அசால்ட்டாக நினச்சிடாதீங்க. படரும் ஒன்றுமே இல்லாதவங்க ஒரு கட்சியாக ஃபார்ம் பண்ணி ஒரு கூட்டணியாக போகிறதுக்கு அதுக்கு நம்ம ஊரில் இருக்க கட்சியிலே பல பேர் அவங்க கூட சேர்றாங்க. அந்த அளவுக்கு அது பரவ ஆரம்பிச்சிருச்சு. அதை முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு நல்லதாக இருந்தால் ப நல்லா பரவ விடலாம். ஆனால் அது என்னைக்கு நல்லது பண்ணியிருக்கு, எந்த ஊரில் நல்லது பண்ணியிருக்கு இது வரைக்கும்? இடையில பேசினா தமிழிசைக்கா ஒரு விஷயம் சொன்னாங்க. அதான் ஐயா மோடிக்கு உலக சமாதான அந்த இது நோபல் பரிசு கொடுக்கணும் தமிழிசைக்கு ஐயா மோடிக்கு. போர் நடக்கிற இடத்துக்கு எங்கள் ஐயா நேரடியாக விசிட்டு போயிருக்காரு. நான் பதிலுக்கு ஏதாவது நல்லா கேட்டு, எல்லாரும் கேட்குறாங்க, பதிலுக்கு எனக்கு நல்லா கேட்க வருது. கேட்ட ஒன்று நல்லா இருக்காது. ஒரு தடவை உங்களை நீங்களே இந்த பேச்செல்லாம் பேசலாமா? யார் உங்களை பேச்ச சொல்கிறது? மேற்கு உங்கள் மேலே எல்லாம் ஒரு மரியாதை வச்சுருக்காங்க, அந்த மரியாதைக்கு எடுத்துக்காதீங்க. ஐயா இங்கேருந்து போருக்கு நடுவில் போயிருக்காரா, பாருக்கு நடுவில் போக முடியலை. ஒரே ஒரு எட்டு, ரொம்பெல்லாம் வேண்டாம், ஒரே ஒரு எட்டு போய் பாருங்களேன் மணிப்பூருக்கு. அப்புறம் அந்த பெண்களோட பாதுகாப்பு தான் முக்கியமான விஷயம். மனசாட்சியில் இது இதனால தான் சார் உங்களை எவனுமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க, வேறு எதுவுமே கிடையாது. உங்கள் பேச்செல்லாம் சும்மா இந்த பேப்பரில் கசக்கி தூக்கி போடுற மாதிரி, எவனும் வந்து பொக்கிஷமாக பாதுகாக்கிறதெல்லாம் கிடையாது. கழுது ஏதாவது கத்திட்டு போகுது போ அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிற மாதிரி தான் உங்கள் பேச்சுக்களும் இருக்குது. மற்றபடி நீங்கள் போட்டி போடுறது, உள்ளுக்குள்ளே வர்றது, அதாவது எதிர்த்து நிற்கிறது, ஆட்சியை பிடிக்கணும், அரியணை ஏறணும், எல்லாம் சரிதான், எல்லாருக்கும் இருக்கிறது தான். மக்கள் விரும்பினா முடியும். அதுக்கு முதல்ல மக்கள் உங்களை நம்பணும். நம்புகிற மாதிரி நம்ம ஏதாவது பண்ணணும். வாயில மட்டும் வேலை பார்த்தா பத்தாது, இறங்கி நின்று மக்களுக்காக மக்களோடு இருந்து அவங்க பிரச்சனை என்னன்றதை அதை பற்றி பேசி அவங்களுக்கு ஏதாவது சொல்யூஷன் கொடுக்கணும். அப்படி பண்ணாதான் ஏதாச்சும் உங்களை கொஞ்ச நாளும் நம்புவாங்க. உங்க பிரச்சனையை பற்றி நீ ஆட்சிக்கு வந்து ஆட்சிக்கு வந்தா இருக்கே தவிர ஆட்சிக்கு வந்து என்ன பண்ணுவ? இது வரைக்கும் ஆட்சியில் இல்லாம இருந்து என்ன பண்ணுங்க? நாங்க தான் பெரிய கட்சி, சரி இருந்து என்ன பண்ண?
ஏதாச்சும் ஒரு புண்ணியம் தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் அதிமுகவுக்கு திமுகவுக்கு சொல்றதுக்கு அப்படியே காட்டுறதுக்கு அவ்வளவு இருக்கு. என்னென்ன பண்ணாங்கன்றது பாசாக இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு பண்ணது என்ன, நீங்க வந்து செஞ்சது என்ன, அதை சொல்லிட்டு அடுத்த அரசியல் பண்ணுங்க. சரியா? நன்றி.
Taste Daily. Taste the Daily.